குளித்தலை மகாமாரியம்மன் கும்பாபிஷேக விழா. கரூர் மாவட்டம் குளித்தலை அருள்மிகு ஸ்ரீ மகாமாரியம்மன், விநாயகர், முனீஸ்வரர், மதுரை வீரன் ஆகிய பரிவார தெய்வங்கள் அடங்கிய கோவில் அமைந்துள்ளது. குளித்தலை சுற்றியுள்ள பல்வேறு கிராமங்களுக்கு தெய்வமாக விளங்கக்கூடிய மகாமாரியம்மன் கோவில் புதிதாக கட்ட தீர்மானிக்கப்பட்டு கடந்த ஐந்து ஆண்டுகளாக கோவில் கட்டுமான பணிகள் பல்வேறு நன்கொடையாளர்கள் பெறப்பட்டு கற்களை கொண்டு பெரிய கோவிலாக கட்டப்பட்டது. தற்போது கட்டுமான பணிகள் நிறைவடைந்ததை அடுத்து கும்பாபிஷேக விழா இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு புனித நீர் தெளிக்கப்பட்டது. இருபத்தி ஒரு ஆண்டுகள் பிறகு நடைபெற்ற இந்த கும்பாபிஷேக விழாவில் குளித்தலை மற்றும் அதனை சுற்றியுள்ள பல்வேறு கிராமங்களைச் சேர்ந்த பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.
சதுர்த்தி அதிகாரகலாமாகடஜேத தஸ்யார்த்தே ஓமா நிவர்த்திகலாசக்தே மா பிரதிஷ்டாகலாசக்தே மா வித்யாகலாசக்தே மா சாந்திகலாசக்தே ஆகச்சா கச்ச குமார விமானம் பார்க்கலாம் என்று கேட்டுக்கொண்டு இப்பொழுது இங்கே கரமெல்லாம் நற்பராக என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். பார்வதி பதஜே.
எல்லாருடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஓம் தேவசத்வாசமிதப்பிரசவே அஸ்வினார் பாகுभ्याம் ஓஷ்ணஹஸ்தாभ्याம் व्योमव्यापिने व्योमरूपाय सर्वव्यापिने शिवाय अनन्ताय नाथाय अनाश्रिताय ध्रुवाय शाश्वताय योगपीठसंदिराय नित्ययोगिने ध्यानाहाराय ஓம் நம சிவாய சர்வப்பிரபவே சிவாய ஈசானமூர்த்தாய தத்புருஷவக்ராய அகோரதயாய வாமதேவ்யாய சத்யோஜாமூர்த்தயே ஓம் நமோ நமः குச்சாதித்யாய கோப்ரேணிலாய சர்வயோகாதிகதாய சர்வவித்யாதிவாய ஜோதிரூபாய பரமேஸ்வராய அதேதராஜேதரா வியோமின் கோவின் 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 அரூபின் அரூபின் பிரதம பிரதம தேஜ தேஜः ஜோதிஜோதிः அரூபானக்னிய தூமாபத்ம அநாதே நானா நானா தூ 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 அனிதன.